கோடி லிங்கம் இருக்கு இல்லைங்களா, நம்ம சிவலிங்கம், சிவலிங்கம் கோடி லிங்கத்துக்கு நீங்க அபிஷேகம் பண்ணா, பூஜை பண்ணா, புனஸ்காரம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ? யாரும் சொல்லாத இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க. ஸ்படிகத்தை யார் ஒருத்தர் வீட்டில் ஏதாவது ஒரு பொருளா வச்சிருக்கிறாங்களோ அவங்களோட இடத்துல மந்திர ஒளிகளை வந்து கிரகிக்கிற தன்மை வந்து ஒன்று ருத்ராட்சத்துக்கு உண்டு. Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். srishti Oli devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர்ல இருக்கு. சிருஷ்டி ஒளி அப்படின்னக்கூடிய ஒரு ஸ்டேஷன்ல இன்னைக்கு Temple Xpress அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக சேனல் நின்றுருக்கு அப்படின்னு சொன்னோம்னா எதுக்காக நின்றுருக்கு அப்படின்னு கேட்டோம்னா நம்ம எல்லாருமே வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறதுக்காக நின்றுருக்கு. இந்த சேனலின் வாயிலாக இன்னைக்கு சிருஷ்டி ஒளியில நிறைய பொருட்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையை வளமாக்குறதுக்கும் நலமாக்குறதுக்கும். அது என்னென்ன பொருள், அதை எப்படி பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது singing Bowl. சிங்கிங் பவுல்னா பாடுறது தானே? ஆமாங்க. இதுலேருந்து பாருங்க ஓம் அப்படின்ற சத்தம் வரும். singing Bowl வந்து மெட்டலில் பண்ணலாம், சிங்கிங் பவுலை வந்து ஸ்டோனில் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டோன் வந்து ஒரு யூனிக்கான ஸ்டோனுங்க. ஸ்படிகம் அப்படின்னு பேர். ஸ்படிகம்னா என்ன? தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனாதான் இதுக்கு பேர் ஸ்படிகம் பேர். கங்கை மைந்தன் பீஷ்மர், இது எல்லாருக்கும் தெரியும். கங்காதேவியோட பிள்ளை தான் பீஷ்மர். அந்த பீஷ்மர் வந்து பார்த்தீங்கன்னா பாரத போர் நடக்கும் பொழுது அம்பு படுக்கையில படுத்துட்டு இருந்தார். அப்படி அம்பு படுக்கையில படுக்கும் பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சரசரநாமத்தை சொல்றாரு. இந்த விஷ்ணு சரசரநாமம் சொல்றது வந்து கங்கை மைந்தர் பீஷ்மர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சொன்ன அவர் மறந்துட்டார். கிருஷ்ணன் வந்து கேட்குறாரு, பீஷ்மரே நீங்கள் வந்து விஷ்ணு சரசரநாமம் சொன்னீங்களா, அது பொதுமக்களோட இதுக்காக நான் எனக்கு வேணும் கொஞ்சம் சொல்லுங்கன்னும் பொழுது மறந்துட்டார். அவரை சுற்றி இருந்த ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் இவர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்காரு, பிதாமகர் போக போறாரு அப்படின்ற அந்த வேதனையில் இருக்கும்போது அது சொன்னது காதுல யாருக்கும் விழல, ஞாபகமும் வரல, அவங்களும் மறந்துட்டாங்க. அப்போ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, பீஷ்மரோட கழுத்துல இருந்த அந்த ஸ்படிக மாலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகாதேவனை போயிட்டு எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த சகாதேவன் அந்த ஸ்படிக மாலையோட அந்த சத்தத்துல இருந்து தான் அந்த விஷ்ணு சரசரநாமத்தை கிருஷ்ணன் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அதே போல கோடி லிங்கம் இருக்கு இல்லைங்களா, நம்ம சிவலிங்கம், சிவலிங்கம் கோடி லிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணா, பூஜை பண்ணா, புனஸ்காரம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அது ஒரே ஒரு ஸ்படிகலிங்கத்தில் கிடைக்குமா. ஆயிரம் ஸ்படிகலிங்கத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணா, புனஸ்காரம் பண்ணா, நீங்கள் அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து ஒரு நர்மத லிங்கத்தில் கிடைக்குமா. அப்போ கோடி லிங்கத்தோட தன்மை ஒரு ஸ்படிகலிங்கத்தில் வருது இல்லையா. யாரும் சொல்லாத இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்க. ஸ்படிகத்தை யார் ஒருத்தர் வீட்டில் ஏதாவது ஒரு பொருளாக வச்சிருக்கிறாங்களோ அவங்களோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு சாபம் பித்ரு தோஷம் வரவே வராதுங்க. இது சத்தியமான உண்மை. ஸ்படிகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி எந்த நேரமும் கையில் வச்சு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதனாலனா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா we can store and we can retrieve. அதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், எனக்கு மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போகிறேன், அந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தையோ அந்த கடவுளுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தையோ நான் பார்க்க போகிறதில்ல. என் மனசெல்லாம் வேதனையில் இருக்கும். ஆனால் அந்த மந்திர ஒளிகளை வந்து கிரகிக்கிற தன்மை வந்து ஒன்று ருத்ராட்சத்துக்கு உண்டு, இன்னொன்று வந்து ஸ்படிகத்துக்கு தான் உண்டுங்க. ஆனால் ருத்ராட்சமாவது ஒன்று ரெண்டு பதிவுகளை விட்டுடும். ஆனால் ஸ்படிகம் வந்து எந்த பதிவையும் விடாது, எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்க, தேவைப்படும் போது நமக்கு கொடுக்கும். எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்படிகம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரணும், கிடையவே கிடையாது. உடம்பை வந்து நியூட்ரலாக வச்சிருக்கோம். பித்ரு சாபம் பித்ரு தோஷம் வராது. அதனால தான் அந்த ஸ்படிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிங் பவுலை நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழக்கூடிய ஒளி பாருங்க, ஒரு கோவிலோட மணி சத்தம் மாதிரி கேட்கும் பாருங்க. அதனால தான் இதுக்கு வந்து singing Bowl அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம பாசிட்டிவும் பண்ண முடியும், நெகட்டிவும் எடுக்க முடியும். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, இப்போ இப்படி தட்டுனா இப்படி சுற்றுறோம் இல்லையா, வலது புறம் சுத்தும் பொழுது வரக்கூடியது பாசிட்டிவ். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நான் மூணு வாட்டி சுற்றிருக்கேன். இப்போது நான் என் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எடுக்கணும்னா அப்படியே ரிவர்ஸ் இது பாருங்க, இதோட சவுண்டு வேறு மாறும் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு. இப்போது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இது கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் கையில் அந்த வைப்ரேஷன்ஸு நீங்கள் உங்களால் உணர முடியும். இதில் தண்ணீரை நிரப்பி நீங்கள் சுத்தும் போது அந்த தண்ணி வந்து கலகலன்னு கொப்பளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீலிங் ரேக்கியில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். இதுக்கு பேர் வந்து சவுண்ட் தெரப்பி அப்படின்னு பேர். நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து ஒளி ஒளி அப்படின்னா என்னன்னா, ஒன்று வந்து விளக்கேற்றுறோம் இல்லைங்களா, வெளிச்சம், இந்த நெருப்பு வெளிச்சம், அது வந்து ஒளி. இன்னொரு ஒளி வந்து சத்தம். அதாவது சிவபெருமான்ல நடராஜரோட நீங்க கையில நர்த்தனம் ஆடும்போது பாருங்க, ஒரு கையில டமருகம் வச்சிருப்பாரு, ஒரு கையில நெருப்பு ஜுவாலை வச்சிருப்பாரு. ஸோ இந்த உலகமே அந்த நெருப்பினும் அந்த சத்தத்திலையும் தான் உருவானது. நமக்கு கண்ணுக்கு தெரியாம ஓம்காரம், இந்த பிரபஞ்சத்துக்கு மேலே போனா ஓம்ன்ற சத்தம் தான். ஓம் என்னும் பிரணவத்தை வச்சு தான் நம்மளோட உடம்பையே வந்து இறைவன் வந்து உருவாக்கினதா ஒரு ஐதீகம். இதனால தான் முருகப்பெருமான் வந்து அந்த பிரம்மதேவரின் தலையில கொட்டினது, ஓம்னா என்ன சொல்லு அப்படின்னு. அப்ப பிரம்மன் தெரியாதுன்னுடுவாரு, அவர் உடனே ஜெயிலில் போட்டுருவாரு. சிவபெருமான் வந்து சொல்லுவாரு, அப்பா நான் சொல்றேன் அவர் விடு, சரிங்கப்பா உங்களுக்காக நான் விடுறேன், அந்த ஓமுக்கான அர்த்தத்தை எனக்கு சொல்லுங்க. அது வந்து ஒரு சூட்சமம் இல்லையா. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இப்பா உனக்கு தான் தெரியல, நீ ஏன் அப்பாவுக்கு சொல்லுப்பா, உன் காதால கேட்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு. அப்பா நான் குரு, நீ சிஷ்யன், நீ கீழே உட்கார், நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் தந்தைக்கு உபதேசம் பண்ண முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஓம்ன்ற சத்தம் இந்த பொருள்ல இருந்து எழுமும். ஸோ இப்படி நம்ம தட்டிட்டு நம்ம சுத்தம் பொழுது மெடிடேஷன்ல நல்லா டீப்பாக போக முடியும். பாருங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்லோ சுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இதில் சத்தம் வந்து ஹை ஆகிட்டே இருக்கும்.
ஸோ நல்ல பாசிட்டிவ் வைப்ஸை என்னென்னைக்கு வீட்டில் நிரந்தரமாக நம்ம கொண்டு வரத்துக்கு இந்த ஒரு பொருள் பயனுள்ள ஒரு பொருளாக இருக்கும். அதுவும் ஸ்படிகத்தில் கிடச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப விசேஷம். அதில் பண்ணும்போது ஓம்னு வரும், இதில் பண்ணும்போது ரிவர்ஸ் ஆகும். பாருங்க, ஓம்னு கேட்கும். அதை எப்படி திருப்பினோம்னா சவுண்டு வித்தியாசமாக மாறும். இப்போ நம்ம வந்து ஸ்படிகத்தில் இருக்கிற singing Bowl பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நிறைய பேருக்கு அது வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பெருசாக இருக்குது, அப்போ ரேட் ஹையாக இருக்கும், அப்போ நம்ம எப்படி வாங்குறதுன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நிறைய பேர் சின்னதாக காம்பாக்டாக கேட்பீங்க. ஸ்படிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்குங்க. ஸ்படிகத்தை சின்னது கிடைக்கிறது பெரிய விஷயம். ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருசு தான் இப்போ பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. சின்னது ஃபியூச்சரில் வரும்போது நான் சொல்கிறேன். அப்போ சின்னது வேணும் அப்படின்னும் பொழுது நம்ம கிட்ட பாருங்கள், செவன் மெட்டல், ஏழு மெட்டலில் பண்ண இந்த மாதிரி சிங்கிங் பவுல்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயும் எந்திரங்கள்லாம் பதிச்சிருப்பாங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி சத்தங்கள் வந்து எழுமுங்க. இந்த பாருங்க, இதுலேயும் அதே சத்தங்கள் வரும். ஏழு மெட்டல், இதுக்கு ஒரு தன்மை உண்டுங்க. ஒவ்வொரு மெட்டலுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. அதனால ஏழு மெட்டல் நம்ம இது பண்ணும்பொழுது நல்லா இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா யோகேஸ்வரர் அவர் இருப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே இருக்குது. எல்லா இதுலேயுமே நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு. ஸோ ஒன்றுமே சின்னது வேணால் சின்னது இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஆண்டிக்காக கையிலேயே பண்ணுறது. ஸோ வேணுன்றவங்க உங்களுக்கு எந்த மாதிரி டைப் வேணுன்றதை நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.